வணக்கம், ஜோதிடர் Umarani சேலம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, யோகம் வரும் காலம் எது, யோகம் எப்படி யாரால் வரும், கோடீஸ்வர யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம் ஜோதிட அமைப்பில் நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, இது எல்லாமே இந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் மற்றவங்களுக்கு பாருங்க, யோகம்னா அப்படி என்ன எப்படி எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு அன்னைக்கு அன்னைக்கு அவங்களுக்கு நினைச்சபடி நடந்தா நல்லதா நடந்தானா நல்லா இருக்குப்பா, யோகமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு பொழுது போகிறதுக்கு வரைக்கும் அவங்களுக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்குதா, அது நல்ல காலமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நினச்சது நடக்குது. தொழிலில் நல்லா வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கா, நாலு நாளைக்கு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கா, நல்லா வியாபாரம் நடக்குதா, பணம் அன்னைக்கு அன்னைக்கு நல்லா சேருதா, நல்லா வசதி வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னா யோகமாக இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நம் ஜோதிட அமைப்பு நம்ம எப்படி பார்க்குறோம், கிரகங்களுடைய சேர்க்கை, அவங்களுடைய லக்னத்துல அந்த கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு, அந்த லக்னாதிபதியும் சரி அந்த லக்ன சுப கிரகங்களும் எந்த நிலையில இருக்காங்க, அவங்க வந்து வலுவாக இருக்கும் பட்சத்துல அவங்களுடைய திசை நடக்கும் காலகட்டம்னா அந்த ஜாதகருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும் இருக்கும் இல்லைங்களா. சரி, எந்த மாதிரி அமைப்புல இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். சொந்த குடும்பத்திலையும் சரிங்க, வெளி வட்டாரத்துலையும் சரிங்க, தொழிலும் சரிங்க, சொந்த தொழில் வளர்ச்சி, வெளி வேலைக்கு போனாலும் சரிங்க, எல்லா விஷயத்திலுமே அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கு, வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு சொத்து வாங்குறது அல்லது முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கிறது, அவங்க சம்பாரிச்சு இந்த ஜாதகருக்கு வச்சிருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகம் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்துல தான் அவங்களுக்கு இந்த மாதிரி யோகம், கோடீஸ்வர யோகம், அந்த ஜாதகர் யாரால வந்து அந்த உங்களுக்கு யோகம் கிடைக்கும், இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை ஆய்வு எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். சரி, இப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து இந்த மாதிரி நல்ல யோகமா இருக்கு, நினைச்சதெல்லாம் நடக்குது, நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி கிரகங்கள் திசை காலங்கள்ல அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தான் இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல மெயினா நாம பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, ஒன்று, அதாவது ஒன்றுனா லக்னம், அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய இடம். சரிங்களா? ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று, இந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, இந்த அதிபதிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்களுடைய திசை நல்ல அமைப்புல இருந்து இவங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா, இவங்க சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா வாழ்க்கையில முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்குங்க, வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். இவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது, செல்வ செழிப்பா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயசு முன்காலங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கும். இப்போ வயசு ஆக ஆக நம்மளுக்கு கொஞ்சம் வசதி இருக்குப்பா, பரவாயில்ல, சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்பெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்து பாதிக்கப்படாமல் இருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு கிரகங்கள் இருந்தாலும் சரிங்க, இத்தனை கிரகமும் நல்லா இருக்கணும் இத்தனை பாவமும் நல்லா இருக்கணும்னு யாருக்குமே அப்படி இருந்த அளவுலாம் இருக்காது. யாராவது ஒருவர் தான் அப்படி இருக்கும், சரிங்களா? ஏதாவது ஒன்று ரெண்டோ பாவங்கள் நல்ல அமைப்பில் இருந்து நல்ல ஸ்தானங்கள் அமர்ந்து நல்ல பார்வை சுப கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டு நல்ல அமைப்பில் இருந்து திசை நடக்கும் காலங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகங்களும் இந்த சம்மந்தப்பட்ட திசையாக நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது. நல்ல வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, இது எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இவங்களுடைய திசை நடக்கும் காலங்களில் தாங்க அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி அமைப்பெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கிரகங்கள் வந்து சேர்க்கையும் யோகத்தை அதிகமாக கொடுக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு குருவும் சந்திரனும் சேர்ந்தா குருச்சந்திர யோகம், அடுத்தது கஜகேசரி யோகம், இப்படியெல்லாம் வருது இல்லைங்களா? இந்த கிரகங்களுடைய சேர்க்கை குருமங்கள யோகம் இப்படியெல்லாம் சொல்கிறோம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொன்றும் சேர்ந்தானா ஒவ்வொரு யோகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியே ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு பாவத்துக்கும் கிரகங்கள் கேந்திர அமைப்பில் இருந்தாலும் அது யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அதாவது என்னன்னா புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் ஒன்று ஒன்று இணைந்திருந்தால் யோகத்தை கொடுக்கும். நான் இப்போ ஏற்கனவே கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சொல்லிட்டு வந்தேன்ல. இதே மாதிரி ஒரு கிரகத்துக்கு கேந்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், அதாவது நின்ற அந்த கிரகம் நின்ற ஸ்தானத்துக்கு நாலு ஏழு பத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் அல்லது திருகோண ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக வரும் பட்சத்திலையும் அவங்களுடைய திசா புக்தி காலங்களிலும் அந்த ஜாதகருக்கு யோகத்தையும் நன்மையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஒரு கிரகம் யோகத்தையும் நன்மையும் தரணும்னா அது பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிப்பு அப்படின்னு எடுத்தா அந்த லக்ன பாவ கிரகங்களான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய சேர்க்கை பார்வை பெறாமல் இருக்கணும். அடுத்தது நீச்ச வக்ர கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பெறாமல் இருக்கணுங்க. நல்ல அமைப்பில் இருந்தாவே போதுங்க. அந்த கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா வரும் பட்சத்துல மிகுந்த ராஜயோகம் கோடீஸ்வர யோகமும் அள்ளி தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அது மட்டும் இல்லைங்க, ஒருவருடைய ஜாதகத்துல வந்து பாருங்க, பொதுவாக அவங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான், சூரிய பகவான், குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களே ஆண் கிரகங்களாகும். இந்த மூன்று கிரகங்களும் நல்ல அமைப்பில் இருந்தாலே போதுங்க, எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அதை நீ அதாவது பாதிக்கப்படாமனா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த அமைப்புல பாதிக்கப்படாம இந்த மூன்று ஆண் கிரகங்களான சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான் இந்த கிரகங்கள் அவங்களுக்குள்ள மறையாம அந்த லக்னத்துக்கும் மறையாம நல்ல ஸ்தானங்கள்ல நல்ல அமைப்புல லக்ன சுபர்களுடைய சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பு பெற்று இருந்தாலும் வாழ்க்கை உயரக்கூடிய வாய்ப்பு அதிகமான முன்னேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு அவங்களுடைய நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் நல்ல பருவ காலங்களில் இவங்க சம்மந்தப்பட்ட திசை இவங்க யாராவது வந்து அந்த லக்ன சுபர்களாக வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூவருமே நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த ஒருவர் சம்மந்த நட்பாக இருந்தாலும் எல்லாருமே அவங்க நல்லா அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக தான் வருவாங்க, சரிங்களா? குரு பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் நட்பு கிரகங்கள், ஒரு அணி கிரகங்கள் அப்படிங்கிறதுனால அந்த லக்னத்துக்கும் யோகர் சுபராக வரும் பட்சத்தில் அவங்களுடைய தசா காலங்களில் நல்ல தொழிலில் வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், மேன்மையான இருக்கும், நல்ல கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய. ஏன்னா குரு பகவான் தனத்துக்கு காரகர், சூரிய பகவான் யாரு? நிர்வாக திறமை கொண்டவர். ஒரு இடத்துல வேலை நிர்ணயம் அந்த இடத்துல அவர் தான் ஃப்ரெஷ் மெயினாக இருப்பார். அவர் இல்லாமல் அந்த இடத்துல எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி சூரிய பகவானுக்கு உண்ட தன்மை அப்படியே அந்த ஜாதகருக்கு இருக்கும், நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில். அதே போல் செவ்வாய் அப்படிங்கிற போர் வீரர், தைரியமாக எந்த இடத்துலையும் எந்த செயலும் செய்யக்கூடிய அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தாலே ஒருவருக்கு ஒருவர் மறையாமல், லக்னத்துக்கும் மறையாமல், அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கை பார்வை அந்த லக்னத்துக்கும் சுபராக வரும் பட்சத்தில் அவங்களுடைய தசா காலங்கள் யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் தருங்க. இந்த கிரகங்கள் பாருங்க, லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கோ அல்லது லக்னத்துக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கோ ஏதாவது ஒரு இடங்கள்ல அவங்களோட அல்லது அந்த கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ அல்லது அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருந்தால் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த கிரகங்கள் பலமாக அந்த ஸ்தானத்தோடைய அந்த ஸ்தானாதிபதியோடைய சம்பந்தம் பெற்றாலும் வாழ்வில் முன்னேறும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதே போல தொழில் ஸ்தானமான பத்தாம் அதிபதி எந்த நிலையில இருக்காங்க பாருங்க, ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானாதிபதியான பத்தாம் அதிபதியும் நல்ல நிலைமையில இருந்து அந்த ஸ்தானாதிபதிகளுடைய சம்பந்தமும் இந்த இவங்களுடைய அதாவது சூரியன் குரு செவ்வாய் இவங்களை இருக்காங்க இல்லையா, அந்த பத்தாம் அதிபதியோடு இணைவு பார்வை பெற்றிருந்தாலும் சரி அல்லது பத்தாம் இடத்தில் போய் இருந்தாலும் சரி அவங்களுடைய திசாக்களும் தொழில முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும். இப்போ சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்தில் இருந்தால் அவர் திக்பல அமைப்புல வருவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புல தொழில வளர்ச்சி முன்னேற்றம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வெறி வெறித்தனமா வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி வளர்ச்சி அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கலாமா, அது கேந்திராதிபத்திய தோஷமா இருக்காதா, குரு இருக்கிற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஏதாவது ஆகிறானா, அப்படிலாம் ஆகாதுங்க. தனித்த குருவாக இல்லாம அந்த குரு பகவானோட அந்த பத்தாம் அதிபதி சம்பந்தம் பெற்றோ அல்லது அந்த பத்தாம் இடத்தில் தனித்த குருவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கிரகம் அந்த குரு பகவானை பார்க்க, ஏதாவது கிரகங்கள் அந்த குரு பகவானை சமசத்தமமாய் பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருந்தாலும் சரிங்க, பத்தாம் இடத்துல குரு பகவான் தனித்து நின்றாலும் பாதிப்பு இருக்காது சரிங்களா. இப்ப இணைவு இல்லாத பார்வை இல்லாத பட்சத்துல பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும் அந்த குரு பகவானுடைய திசையே வரல அப்படின்னாலும் பிரச்சனை வராது சரிங்களா. ஆனா பத்தாம் அதிபதி பலமாக இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது சரிங்களா. இப்ப பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது, பத்தாம் இடத்துல சூரியன் பார்க்கறது, செவ்வாய் பார்க்கறது, அல்லது சூரியன் செவ்வாய் போய் யாராவது ஒருவர் போய் பத்தாம் இடத்துல இருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்தால் தொழில நல்ல வளர்ச்சி முன்னேற்றம்லாம் இருக்கும். அவரே இந்த லக்னத்துக்கு இவங்கெல்லாம் சுபர் யோகரா வரும் பட்சத்தில் இன்னமும் வளர்ச்சி அதிகமா முன்னேற்றம் அதிகமாலாம் இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடும் சரிங்களா. இப்போ ஒருவருக்கு வந்து தந்தை மூலியமா வ வசதி வாய்ப்பு வருமா, முன்னோர்கள் மூலியமா சொத்துக்கள் வருமா அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்க, லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி ஒருவருக்கொருவர் சம்பந்தம் பெற்று அல்லது இவங்களோட இரண்டாம் அதிபதியும் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெற்றிருக்கணுங்க. சம்பந்தம் அப்படின்னு இடத்துல ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்வது, ஒருவர் ஒருவர் சார பரிவர்த்தனை இருப்பது, அல்லது இருவருமே ஒருவருக்கு ஒருவர் வீடு பரிம பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறது, அல்லது ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்வது, ஏதாவது ஒரு விதத்துல இந்த லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டா அவங்களுக்கு முன்னோர்கள் சொத்துக்கள் இருக்கும். கூட பிறந்த அவங்க பிறந்த குடும்பம் வந்து நல்லா வசதி வாய்ப்பான குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, நல்ல வளர்ச்சி. இவங்களோட சூரியனும் சம்பந்தம் ஏதாவது ஒரு பெற்று பெற்றிருந்தாலும் சரிங்க, முன்னோர்கள் சொத்துக்கள் அதிகமா இருக்கும். தாத்தா சம்பாதிச்சது, தாத்தாவுடைய அப்பா சம்பாதிச்சது, அதை நான் அவங்க மூலியமா அவங்க வாட்ச் வாங்கி வச்சிருக்க வீடு சொத்து எல்லாம் இருக்கு, அது மூலியமா வாடகை விட்டு நான் ஒரு நிம்மதியா இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. முன்னோர்கள் சொத்துக்கள் வாடகை விட்டுருக்கேன், பத்து வீடு இருக்கு, இருபது வீடு இருக்கு அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா. ஆளுங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டிருக்கும். லக்னம், லக்கினம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், அவங்களுடைய சூரியன், அவங்க சம்மந்தப்பட்டவுடைய சூரியனும் நல்ல அமைப்புல இருக்கணும். இவங்களெல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தம் பெற்று இந்த ஸ்தானமும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கெல்லாம் முன்னோர்கள் சொத்துக்கள் அவங்க மூலியமா அது மூலியமா வருமானம் ஈற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்துருங்க. ஒருவருக்கு யோகம் இருக்கு, யாரால யோகம் வரும் அப்படின்னா அந்த லக்னாதிபதியோட ஏழாம் அதிபதி சம்மந்தப்பட்டா திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு வர்றது, ஏழாம் இடமும் லக்னமும் நல்ல அமைப்புல இருந்து ஒருவருக்கு ஒருவர் இணைந்திருப்பது, பார்த்து கொள்வது, இந்த மாதிரி அமைப்புல இருந்தா அந்த திசை நடக்குது அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு மனைவி வந்ததுக்கு அப்புறம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அவங்க வளர்ச்சியில ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழில கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். திருமணத்துக்கு முன்னே ஒரு பையன் கூட நம்மளை மதிக்கலப்பா, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நாலு பேராவது நம்மளை மதிக்கிறாங்க, கொஞ்சம் குடும்பமா ஊருக்குள்ள தெரியிறோம் அப்படின்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான்ப்பா நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்களா. அவங்களுக்கெல்லாம் பாருங்க, லக்னமும் ஏழாம் இடமும் நல்ல அமைப்புல உட்காந்து அவன் ஒருவருக்கு ஒருவர் சம்மந்தம் பெற்று நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல திருமணத்துக்கு பிறகு இவங்க திசை நடக்குதுன்னா திருமணத்துக்கு பிறகு நல்லா கணவனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரிங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு ஊருக்குள்ள மதிப்பு, மரியாதை, கௌரவம் இந்த மாதிரிலாம் இந்த ஜாதகர் இருக்குன்னா இந்த மாதிரி பாவகங்கள் கிரகங்கள் சம்பந்தம் பெறும்போது நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே போல ஐந்தாம் இடமும் லக்னமும் ஒருவருக்கு ஒருவர் சம்பந்தம் பெறுவது, அதாவது லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் நல்ல நிலைமையில இருந்து ஒருவருக்கு ஒருவர் இணைந்து அவங்களை குரு பார்ப்பது அல்லது ஒன்பதாம் அதிபதி பார்க்கறது, அதாவது லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் இணைந்து நல்ல ஸ்தானங்கள்ல உட்காந்து குரு பார்க்கறதோ அல்லது ஒன்பதாம் அதிபதி பார்க்கறதோ அல்லது அவங்களுடைய சாரத்துல இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்புல பாதிக்கப்படாம நல்ல அமைப்புல இருந்தா அவங்களுக்கு பாருங்க, பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் பிள்ளைகள் வளர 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 அவங்களுக்கு குடும்ப வளர்ச்சி இருக்கும், நல்ல பொருளாதாரம் இருக்கும். அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் பிள்ளைகள் வளர வளர வசதி வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். எங்க பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த வீடு வாங்கினேன், இந்த சொத்து வாங்கினேன், என் பிள்ளைகளால தான் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது இப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இந்த கிரகங்கள் இந்த மாதிரி கிரக சம்பந்தப்பட்டு இந்த பாவங்கள் சம்பந்தப்பட்டு அவங்களுக்கு அந்த திசா நடக்கும்போது அவங்களுக்கு பிள்ளைகள் மூலயமா வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புங்க. இப்படிதாங்க ஒருவருக்கு ஒருவர் சம்பந்தம் ஏற்படும் போது அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப லக்னத்துக்கு மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், லக்னத்துக்கு பதினொன்னாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதிகளோட லக்னாதிபதி சம்பந்தம் பெற்றாலும் அல்லது பத்தாம் அதிபதி சம்பந்தம் பெற்றாலும் ஒருவருக்கு ஒருவர் மறையாம ஏதாவது ஒரு அமைப்புல இருந்தாலும் அவங்களுடைய திசாபுக்தி நடக்குது அப்படின்னா அவங்க கூட பிறந்தவங்களோட இணைந்து பார்ட்னர் மாதிரி இணைந்து சொந்த தொழில் செய்யறது, அல்லது ஒரு ஒரு இடத்துல இருந்து அவங்க சொத்துக்கள் மூலியமா ஒரு ஒரு இடத்துல போட்டு முதலீடா போட்டு சொந்த தொழில் மேல மேல வளர்ச்சி அடைகிறாங்களா அந்த மாதிரிலாம் செய்யறது. ஏதாவது ஒரு விதத்துல கூட பிறந்தவங்கள வந்து கூட தொழிலை சொந்த தொழிலை இணைஞ்சிக்கிட்டு அது தொழில் செய்யும் போது அவங்களுக்கு தொழில வளர்ச்சி அதிகமா இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் நல்ல அமைப்புல இருந்தா பார்ட்னர் போட்டு சொந்த தொழில் செய்யலாம், நல்ல வளர்ச்சி இருக்கும், மேல்மை இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் பாவாதிபதிகளும் ஒவ்வொன்றும் சம்பந்தம் பெறும்போது நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இந்த மாதிரி பாவத்தை பார்க்குற மாதிரி நம்ம கிரகத்துக்கு ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் கேந்திர அமைப்பிலும் திருகோண அமைப்பிலும் இருந்தோம் அந்த கிரகங்கள் வந்து நட்பு கிரகங்களா வரும் பட்சத்துல, நல்ல அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களா வரும் பட்சத்துல அந்த லக்னத்துக்கு மறைந்திருந்தாலும் சரிங்க, அந்த கிரகங்கள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு கேந்திர திருகோண அமைப்பில் இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புண்டு. இப்ப லக்னத்துக்கு மறைந்து இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் மறையாம இருந்தாலும் சரிங்க, நல்ல அதாவது என்னன்னா இன்னொரு வாட்டி புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் இருக்கு. அந்த இரண்டு கிரகங்களும் லக்னத்துக்கு மறைந்து இருக்கு. மறைந்திருந்தாலும் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்களுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் மறையாம கேந்திரத்திலும் திருகோணத்திலும் அல்லது இணைந்தோ ஒருவருக்கு ஒருவர் சம்பந்தம் பெற்றிருந்தாலும் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் நல்ல ஆதிபத்திய பெற்ற கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்புல லக்னத்துக்கே மறைந்திருந்தாலும் அவங்களுடைய திசாபுக்தி வந்தாலும் ஓரளவு நல்ல பலன்கள் அந்த ஜாதகருக்கு தராம போகாதுங்க. முடிய அந்த திசை முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு நன்மை அந்த ஜாதகருக்கு மேல தூக்கி விடுற மாதிரி வசதி வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, ஒரு முன்னேற்றமான பாதையை காட்டாம அந்த அந்த கிரகங்கள் மறைந்த கிரகங்கள் கூட அந்த லக்ன சுபர் அமைப்புல அந்த ஒரு அமைப்புல ஒருவருக்கு ஒருவர் நல்ல அமைப்புல இருக்கிறதுனால அந்த கிரகத்துக்கு எந்த தருணமோ அந்த கிரகம் என்ன தருணமோ அந்த என்ன ஆதிபத்திய அமைப்புல தருணமோ அது அந்த திசை முடியறதுக்குள்ள அந்த ஜாதகருக்கு வழி நடத்தி கொடுத்துட்டு தான் போகுங்க. இதாங்க ஒரு கிரகம் கோடீஸ்வர யோகமாக இருக்கணும். ஒரு யாரால யோகம் வரும் அப்படின்னா அந்த கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு யார் எந்த மாதிரி ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்க, எந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள் இணைந்திருக்கு, அந்த கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, அவங்க சம்மந்தப்பட்ட பாதிக்கப்படாமல் அவங்க சம்மந்தப்பட்ட தசா காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொன்றும் நாம் எடுத்து ஆய்வு பண்ண பண்ண அது நம்ம கண்ணுக்கு அப்படியே தெரியக்கூடிய அமைப்புலேயே அப்படி இந்த கிரகங்கள் இருக்குங்க. இப்போ இந்த இந்த நிலைகள் கிரகங்கள் இருக்க மாதிரியே லக்னாதிபதி பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. ஏன்னா எப்பேற்பட்ட யோகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட யோக திசை நடந்தாலும் அதை வாங்கி அந்த ஜாதகருக்கு முழுமையாக தரணும் அப்படின்னா அவங்களுடைய லக்னாதிபதி, நான் ஒவ்வொரு பதிவு போடும் போதெல்லாம் மெயினாக சொல்கிறது யோக கிரகங்களுடைய திசா பற்றி சொல்லும் போதெல்லாம் லக்னாதிபதி மெயினாக சொல்கிறதுக்கு காரணமே அவங்களுக்கு யோக திசை முழுமையாக வந்து அனுபவிக்கணும், அந்த திசா காலங்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கணும், அப்படி வாங்கி தரணும் அப்படின்னா அவங்களுடைய லக்னாதிபதி பாதிக்காமல் இருக்கணுங்க. லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு அவங்க இந்த ஜாதகருக்கு வாங்கி தர்றது ஒரு கொஞ்சம் அமை கொஞ்சம் திசை முடிகிற கண்டிஷனில் தான் அந்த யோகா அதிகமாக க உங்களுக்கு கொடுக்கும். ஆரம்பத்திலே தராது. போக போக தான் அந்த புத்தி காலங்கள் மாற்றங்களில் தான் வரும். அதுவே அந்த கிரகங்கள் நல்ல வலுவாக அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் முழுமையாக அந்த திசை ஆரம்பிச்சதுலேருந்து அந்த ஜாதகர் அந்த திசை யோக பலன்களை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. சரி, இப்போ லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தா அடுத்தது கட்டமாக ராசியை போய் பாருங்க. ராசி நல்ல அமைப்பில் இருக்கான ஒரு ஜாதகருக்கு லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தா அடுத்தது ராசி வலுவாக இருக்கா, ராசிக்கு உண்டான நட்பு கிரகங்களுடைய திசை வருதா, ராசிக்கு உண்டான கேந்திர திருகோண அதிபதிகளுடைய திசை வருதான்னு பாருங்க. அந்த திசா காலங்களும் அந்த ஜாதகருக்கு வாழ்வில் முன்னேறக்கூடிய, வளர்ச்சி அடையக்கூடிய, நல்ல கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த கிரக நிலைகளும் கொடுக்கும். ராசிக்கு கேந்திர திருகோணாதிபதிகள், ராசிக்கு நட்பு கிரகங்களுடைய திசா புத்தி காலங்களும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்து ஆய்வு பண்ணாவே அந்த ஜாதகர் எந்த மாதிரி பலன் அனுபவிப்பாங்க நம்மள பார்த்தாவே நம்மளுக்கு தெரிய வந்துடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.